மணி அதில் கட் பண்ணுறது அந்த இது. அம்மா ஃபோன் இல்லை இருக்கு இருக்கா மணி?
அத்தி தாத்தா.
ஆ ஃபோன் எடுத்தா.
இல்லை உன்னை அடிச்சேன் இல்லையா? நீ எந்திரிச்சு காம்படுத்து நல்லா அடி கூட வாங்குறீங்க.
ம், அது அடி கொடுக்கணும்.
ஆமாம், நீ என்ன
அம்மா அடிச்சியால தார் நல்லா
அம்மா
ஏன் அடிச்சா?
தாரேன்.
நானு நீ ஆச்சு, நான் நீ நான் ரெண்டு பேரும் ஆச்சு போட போடு.
என்னது ரெண்டு பேரும் அம்மா சாப்பிட்டாத?
ரெண்டு பேரும் சூட்டி ஆச்சு போட போடு.
டேய்
ஏய், ரெண்டு பேரும் சூட்டி ஆச்சு போட.
ரெண்டு பேரும் சொல்லிட்டு அடிப்பாங்க.
ம் தாரோம், நானும் திரும்ப தாரேன்.
ஐயோ வேணாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ha ha kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உம்மா வீட்டு பக்கத்தில் இருக்க நெய்பர்ஸ் அப்புறம் கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் வந்து இஃப்தாருக்கு ஏதாவது கொடுக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். போன வருஷம் இதே மாதிரி இஃப்தாருக்கு கொஞ்சம் ரெசிபீஸ்லாம் பண்ணி கொடுத்துருந்தோம். அது பார்க்கலன்னா நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அரைச்சா வச்சுருக்கோமா?
ஆமாம்,
<laughs> போன வருஷம் இஃப்தாருக்கு நாங்கள் வந்து மட்டன் ஹலீம், சிக்கன் மந்தி, அப்புறமா சட்டி பத்திரி இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சு கொடுத்துருந்தோம். ஸோ அப்போ இந்த வாட்டி இஃப்தாருக்கு வந்து அந்த மாதிரி கச்சமுச்சான்லாம் எதுவும் பண்ணாமல் சிம்பிளாட்டு ஒரு டிஃபன் மாதிரி பண்ணலான்னு தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி அது என்ன அப்படின்னா, ரெசிபி இல்லை, நார்மலாக சிம்பிளான ஒரு ஐட்டம் தான். என்ன அப்படின்னா சிக்கன் semiya briyani. ஸோ அப்போ அதுக்காக நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு 5 kg சேமியா எடுத்தோம். கூடவே வந்து 10 kg chicken எடுத்தோம். 10 kg means அதில் வந்து கொஞ்சம் தனியாக சிக்கன் ஃப்ரைக்காகவும் எடுத்தோம். ஸோ அப்போது இவ்வளவு சேமியா சிக்கனுக்காக வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் வந்து வெங்காயம் கட் பண்ணியிருந்தேன். ஆனால் அது வந்து எத்தனை வெங்காயம் எவ்வளோ கிலோன்னெலாம் எனக்கு சரியாக தெரியலை, கொஞ்சம் அதிகமாகவே கட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நான் வந்து அந்த கொஞ்சம் நிறைய உண்டு. அப்போ அந்த நிறைய வெங்காயத்தையும் நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக சிக்கன் கறி நம்ம எந்த மாதிரி வைப்போமோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். ஸோ அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து நல்லா ரோஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து வெளியில் கொடுக்குறோம், கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்காக நான் வந்து ஒரே குக்கரில் போட்டால் வேகாது, நேரம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால 2 குக்கர்லையாக போட்டிருந்தேன். ஆனால் லாஸ்ட்டு ஃபைனலாக பார்த்துருந்தா ஒரே குக்கர்லேயே அழகாக போட்டிருந்துருக்கலாம். ஸோ அப்போது நெக்ஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணேன். கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அந்த ஸ்டார் அனீஸ், அப்புறம் கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணேன். பெரிய குக்கரில் கொஞ்சம் அதிகமாக ஸ்பைசஸும் சின்ன குக்கரில் கொஞ்சம் கம்மியாக ஸ்பைசஸும் ஆட் பண்ணியிருந்தேன். ஏன்னா அதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் கம்மி. அது நமக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் போடும்போது தான் அந்த குக்கர் நிறைஞ்சி இருந்த மாதிரி இருந்தது. நல்லா குக் ஆனதுக்கு பிறகு நல்லா கீழே வரைக்கும் வந்துட்டுது. அதான் சொன்னேன் ஃபஸ்ட்டே அழகாக வந்து ஒரே இதுலேயே போட்டிருந்துருக்கலாம். ஸோ அப்போ இதெல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றிருந்தேன், ஒரு மாதிரி குளங்கணக்காக ஊற்றிருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து சேமியா ஒட்டி பிடிக்காமல் இருக்கணும், அது மூலம் சிக்கன் கறி கொஞ்சம் நல்லா வரணும் அப்படிங்கிறதுனாலே கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணியிருந்தேன். என்னது
சாக்கிட்டு வாக்கு.
அது? சாக்லேட் ஒன்றும் இல்லை, அது சாக்லேட் இல்லை, உள்ளது பல்லி வருது, பல்லி பல்லி பல்லி.
உங்கிக்கா சாக்கிட்டு சுவைக்கா.
சாக்லேட் இல்லைன்னு தானே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இது உள்ள சாக்கிட்டு இல்ல.
உள்ளே இருக்கா?
அப்போ
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
இது பாரு.
அது எக்கு எக்கு அம்மா எடுத்தாரா? வெயிட் பண்ணு.
மசா இது வேணுமா?
ஆ எக்கு உம்மா போட்டு தரலாம். வா. ஆ உம்மா தருவேண்ணா. உம்மாட்டத்தா உம்மாட்டத்தா உம்மா போட்டு தர்றேன். உம்மா எக்கு போட்டு தர்றேன். தா உம்மா அம்மா முட்டை எடுத்துகிட்டு போகிறான். இஞ்சி, பூண்டு,
சிக்கன் கழுவி வச்சிருக்கு.
வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆனதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிடலாம். என்னடா இது சென்டரில் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி இருக்குதுன்னு பார்க்காதீங்க. அது வந்து ஹயானுக்கு மேகி கிண்டலான்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுருக்கேன். So back to the video. நான் வந்து தக்காளி கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாகவே நான் வந்து எங்கள் வீட்டில் சிக்கன் கறி, மட்டன் கறி இந்த மாதிரிலாம் எதாவது செஞ்சோன்னா நாங்கள் வந்து அதிகமாக தக்காளி ஆட் பண்ண மாட்டோம். ஒரு தக்காளி அல்லது அரை தக்காளி அதை தான் ஆட் பண்ணுவோம். கூடி போனால் 2, அவ்வளோதான், அதுக்கு மேலே போகாது. ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து நிறைய தக்காளி ஆட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அதே மாதிரி தான் நானும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய ஆட் பண்ணுறதுனால நல்லா இல்லாமல் அப்படிலாம் இருக்காது, நல்லா தான் இருக்கும். அது கூடவே நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகு, நிறையாவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த தக்காளியில் உள்ள ஸ்கின்லாம் கொஞ்சம் உறிஞ்சி வந்ததும் நான் வந்து ஒரு பாக்கெட் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா 2 குக்கரில் உள்ள சிக்கனுக்கும் ஏற்ற மாதிரி நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். நம்ம பிரியாணி பண்ணுறதா இருந்தாலே கொத்தமல்லி இலை, புதினா எல்லாம் அதிகமாக போட்டோம்னா அதோட அரோமா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக ஆட் பண்ணாலும் அந்த சிக்கன் கறியாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல மணக்கும், வீடே நல்ல மணமணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறமா நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எல்லாமே அந்த சின்ன குக்கர்லேயும் ஆட் பண்ணிவிட்டு இதுலேயுமா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, கொஞ்சம் அதிகமாக நம்ம சிக்கன் கறியோ இல்லை ஏதாவது பிரியாணியோ பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன பாத்திரம், சின்ன குக்கர், இந்த மாதிரிப்பட்ட குக்கர் அப்படிங்கிறதுனால ஒழுங்காக நமக்கு வந்து கிண்ட முடியாது, கை வலிக்கும், கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போ சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே நான் வந்து காரம் நல்லா கம்மியாகவே தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிடும், அப்போ கம்மியாக இருக்கட்டுங்கிறதுக்காக காரம் ரொம்பவே கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே பெருஞ்சீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், நல்ல மிளகுத்தூளும் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நோன்பு அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து உப்பு எப்படி பார்க்கன்னு தெரியாது. ஸோ அப்போ நிறைய வேறு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நான் ஃபஸ்ட்டே வந்து வெங்காயத்தை கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இப்போவும் லைட்டாக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபைனலில் வந்து சூப்பராக தான் இருந்தது. நோன்பு திறந்த பிறகு சாப்பிட்டப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருந்தது. அது கூடவே நான் வந்து ஒரு லெமனும் புழிஞ்சு ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரை மூடி நல்லா விசில் வர வச்சிடலாம். நான் சிக்கன் தான் ஆனாலும் கொஞ்சம் அதிகமாக நல்லா குக் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 4-5 விசில் வரைக்கும் நான் வந்து போட்டிருந்தேன். கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கிரேவியாக வைக்கிறது இல்லை, பிரியாணி வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா விசில் போட்டுடலாம்.
அதெல்லாம்.
தண்ணி வேணும்னு சொன்னானா? இங்கே வா, இங்கே உன்ட்ட கேட்குறீங்க வா.
நான் இன்றைக்கி semiya briyani பண்ணுறதுக்காக சேவரிட் ரோஸ்டட் சேமியா தான் எடுத்திருக்கேன். இது வந்து சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். semiya briyani பண்ணுறதுக்கு இதை வாங்கி ட்ரை பண்ணிங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். சேமியாவும் நல்லா பெருசாட்டு நல்லா அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது இந்த ஒயிட் சேமியாவோ இல்லை வேறு ஏதாவது சேமியா வாங்கி பிரியாணி வைக்கிறதுக்கு இந்த பிராண்ட் சேமியா வாங்கி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த சேமியா பார்த்திங்கனாலே ரொம்பவே திக்காட்டு இல்லை கட்டையாக அழகாக இருக்கும். நம்ம கையில் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தண்ணியெல்லாம் காலிட்டு வாங்க. அங்கே வச்சுக்கிங்களா?
நெக்ஸ்ட்டு செஞ்சு வச்சுருக்க சிக்கன் கறியை வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் வந்து 2 குக்கரில் உள்ள கறியுமே ஊற்றிட்டேன். ஏன்னா இன்னும் நான் வந்து செப்பரேட்டாக சேமியா போட்டு கிண்டினா மசாலா எல்லாம் நமக்கு வந்து ஒழுங்காக பிடிக்காது. ஸோ அதனால் ஒரே பாத்திரத்துலேயே சேமியா கிண்டலாம்னு சொல்லிட்டு பெரிய பாத்திரத்துலையே போட்டு சேமியா கிண்ட போகிறேன். சேமியாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம சிக்கன் கறியை வந்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணியோட அளவு எப்படின்னா 1 கப் சேமியாவுக்கு 1 கப் தண்ணி. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு கறி நம்ம சிக்கன் கறி எடுத்துருக்கோமோ அந்த சேமியா வந்து ஃபுல்லாக முங்காமல் அந்த முங்கியும் முங்காமலும் இருக்கும்ல அந்த மாதிரி இதுலேயும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். மற்றபடி அளவு பார்த்திங்கன்னா 1 கப் சேமியாவுக்கு 1 கப் தண்ணி, அவ்வளோதான். ஸோ அப்போது அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுமே அது கூடவே நான் வந்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்க சேமியா எல்லாமே நான் வந்து ஒரே பாத்திரத்தில் நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அந்த தண்ணி கொதிக்கும் போதே நம்ம வந்து உப்பு மசாலாலாம் ஓகேவா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துக்கிடலாம். நான் வந்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணேன். ஏன்னா நமக்கு சேமியா நிறைய இருக்குது, லாஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது எப்படி வரும்னு தெரியாது. அதனால் கொஞ்சமாக நான் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது சொன்னால தண்ணி வந்து இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும், ஃபுல்லாக முங்காமல் அங்கங்கே தண்ணி இருக்கிற மாதிரி பட்ட ஸ்டேஜில் பண்ணிக்கலாம். அப்போ லாஸ்ட்டு நல்லா அழகாக ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு மேலே நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக இல்லை கொஞ்சம் நிறையாவே கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய்யும் ஃபுல்லாக சுற்றி மூடிட்டு நான் வந்து மேலே அலுமினியம் ஃபாயில் வச்சு கவர் பண்ணி நல்லா தம் போட்டுட்டேன். தீயை வந்து அதாவது ஃப்ளேம் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நான் இது பண்ணிட்டேன். நமக்கு சேமியாங்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு வந்து குக் ஆயிரும். semiya briyani அப்படிங்கிறதுனால ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளேயே நமக்கு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து semiya briyani ரெடி ஆகிட்டுது, இப்போ தம்லேயே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு தயிர் பச்சடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன்.
வாடே டேய் உனக்கு தாரேன்.
வைக்கட்டா?
ம்.
இங்க பாரு, இது இல்ல, இது இல்ல பாபா.
அவன் ரெண்டு சட்டில் இறச்சி பொரிக்கட்டா? அதான் உடஞ்சி போச்சு.
யாரு கஷ்டத்தை என்ன நம்ம
எனக்கு இது வேணும், இது இல்ல.
அது வராது. ஏய்,
இது வரும்.
அது வராது உனக்கு. அவ்வளோ போதும். ஸ்மால் பேபிஸ்க்குலாம் அவ்வளோ. டேய்,
காலுமா இது
அது உனக்கு கிடையாது. வராது, வராது.
ஒரு 10 மினிட்ஸ் கழித்து தம்மெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா semiya பிரியாணியை எடுத்து வெளியே வச்சுட்டோம். இந்த semiya briyani பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அழகாக வந்திருக்கு. எல்லாம் ஒட்டி பிடிக்காம நல்லா ஒத்த ஒத்தையாட்டு சூப்பராக இருந்தது. அதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து என்னென்னா அந்த சேவரிட் சேமியா இருக்குல்ல, அதனால தான் இது வந்து நல்லா வந்திருந்து. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் அதிகமாக ஆட் பண்ணனால இன்னும் சூப்பராக இருந்தது. அழகாக நார்மலாட்டு குக் ஆகிருந்தது.
அம்மா இப்போ அத்து கையில் வரும்.
என்ன செய்ய முடியும்?
ம், போதும்.
என்ன செய்ய
இங்கே தாலே, இங்கே தாலே.
போட்டு வேண்டாம், போட்டு வேண்டாம். கிள்ளி போடுவோம். போட்டு வேண்டாம். இது பண்ட தின்னுதியா?
சேமியாவில் எண்ணெய் எல்லாம் ரொம்ப ஓவராலாம் இல்லை. நான் வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் ஓவருன்னு நினச்சேன். பார்த்தா லாஸ்ட்டு ஃபைனலாட்டு சேமியாவில் வந்து நிறைய எண்ணெய் அப்படிலாம் இல்லை, ரொம்பவே சூப்பராக நல்லா வந்திருந்து. வாப்பா வந்து எல்லாத்துக்கும் பார்சல் போட்டுட்டு இருந்தது.
ம். அது அது மிச்சம் கொண்டு மிச்சம் இருந்தது.
semiya briyani கூட சிக்கன் ஃப்ரை, அப்புறமா தயிர் பச்சடி, இவ்வளோ தான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ அப்போ வாப்பா தான் இது எல்லாமே வந்து பார்சல் போடும். அதுக்கான அந்த மிஷினில் கரெக்டாக அந்த இதெல்லாம் கரெக்டாக பண்ணும். ஸோ அப்போ இந்த பக்கத்து வீட்டில் கொடுக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வந்து சூப்பராக பார்சல் போட்டு நான் தான் வந்து கொண்டு போய் கொடுக்க போகிறேன்.
கஞ்சி.
ஓகே, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பார்சல் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இஃப்தாரும், அதாவது இஃப்தார் நோம்பும் திறந்துட்டேன். நோன்பு திறக்கிறதுக்கு பெருசாக வேறு எதுவுமே பண்ணலை, டயர்டாக இருந்தது. ஓகே, நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Children tata, bye bye, see you.